ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்ச்ல இங்கிலாந்தை அசால்ட்டாக வீழ்த்திட்டீங்க, ரெண்டாவது மேட்சை வின் பண்ணி நாளைக்கே சீரீஸை முடிச்சு விட்றீங்களா? இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் நாளைக்கு India vs England 2nd ODI match கட்டாக்கில் வந்து நடக்க போகுதுங்க. இந்த மேட்சை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். உண்மையிலே இந்த மேட்சை நம்ம வின் பண்ணணும் அப்படின்னா டாஸு முக்கியம் பிகிலு. டாஸை வின் பண்ணி நம்ம ஃபஸ்ட் பவுலிங் சூஸ் பண்ணாதான் இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியுங்க. ஏன்னா இந்த பிச்சில் டியூ ஃபேக்டர் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால வந்து நம்ம ஃபஸ்ட்டு டாஸை வின் பண்ணி பவுலிங் வந்து சூஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி ஸ்டார்டிங்கில் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இங்கிலாந்தை கம்மியான ரன்னுக்கே கண்ட்ரோல் பண்ணிடணுங்க. அந்த மாதிரி பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக வந்து நம்ம இந்த மேட்சை வந்து வின் பண்ணிடலாம். ஒருவேளை நம்ம டாஸில் தோற்று ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணுற சுச்சுவேஷன் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டார்டிங்லேருந்து நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து எந்த அளவுக்கு இங்கிலாந்துக்கு எதிராக ரன்னை குவிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து ரன்னை குவிச்சுக்கணுங்க. ஏன்னா வந்து கட்டாக்கில் ஈஸியாக வந்து சேஸ் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். எவ்வளோ ரன் எடுத்தாலும் அசால்ட்டாக சேஸ் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். அதனால் அதை மனசில் வச்சு நம்ம ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணோம் அப்படின்னா ஸ்டார்டிங்லேருந்தே நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்கணுங்க. இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். இப்போ இந்த விஷயத்த சொன்னோடனே இதெல்லாம் இருக்கட்டும், இன்றைக்கி டீமில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குமா? விராட் கோலி போன மேட்ச் விளாடல, இந்த மேட்ச்சில் விராட் கோலி விளாடுவாரான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து நாளைக்கு மேட்ச்சில் விராட் கோலி வந்து களமிறங்குவாருங்க. ஆனால் விராட் கோலிக்கு பதிலாக யாரை வந்து ட்ராப் பண்ண போகிறாங்க அப்படின்றதான் வந்து தெரியல. மேபி யசஸ்வி ஜெய்ஸ்வாலை தான் ட்ராப் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக வந்திருக்கு. ஏன்னா சுப்மன் கில்லை ட்ராப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே கம்மி. அவர் ஒன்றுமே பண்ணலனா கூட டீமில் அவர் ரொம்ப நாள் வச்சுருப்பாங்க. இப்படி இருக்கும்போது போன மேட்ச்சில் 87 ரன் எடுத்திருக்காரு, சும்மா விடுவாங்களா? அதனால வந்து சுப்மன் கில்லை வச்சுட்டு யசஸ்வி ஜெய்ஸ்வாலை ட்ராப் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகம். அதனால் நாளைக்கு மேட்ச்சில் சுப்மன் கில்லும் ரோஹித் சர்மாவும் ஓப்பனிங்கில் களமிறங்குவாங்க. ஒன் டவுனாக விராட் கோலி வந்து களமிறங்குவாருங்க. இப்போ இது மட்டும் இல்லாமல் பவுலிங்கில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, பவுலிங்கில் ஹர்ஷித் ராணாக்கு பதிலாக அர்ஷ்தீப் சிங்கை போட்டு ட்ரை பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குங்க. ஏன்னா அர்ஷ்தீப் சிங் தான் சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஸ்குவாடில் வந்து இருக்காரு. அதனால தான் போன மேட்ச்சில் ஹர்ஷித் ராணா நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து விக்கெட் எடுத்திருந்தாலுமே கூட அர்ஷ்தீப் சிங்கை நாளைக்கு மேட்ச்சில் போட்டு அவர் என்ன மாதிரி ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாரு அப்படின்றத வந்து பார்ப்பாங்க. அதனால் பவுலிங்கில் சேஞ்சஸ் இருந்தால் இந்த மாதிரி ஒரு சேஞ்சஸ் தான் வந்துருக்கும். நம்ம எப்படியாவது நாளைக்கு மேட்சை வந்து வின் பண்ணி இங்கிலாந்தை வீழ்த்தி நாளைக்கே நம்ம சீரீஸை வந்து வின் பண்ணணுங்க. அந்த மாதிரி வின் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சாம்பியன்ஸ் ட்ராஃபி விளையாடுறதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டான சுச்சுவேஷன் வந்து இருக்கும். பரவாயில்ல, சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கு முன்னாடி இங்கிலாந்தை வந்து ஓடிஐ சீரீஸில் வந்து வீழ்த்திட்டோம் அப்படின்னு இந்த மாதிரி கெத்தாக அடுத்து நம்ம சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து விளையாட போகலாம். அதனால நாளைக்கு மேட்ச்சில் இந்தியா வின் பண்ணியே ஆக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம ஓடிஐல பயங்கரமாக சொதப்பிட்டு இருந்தோம். T20ல தொடர் வெற்றிகளை வந்து பதிவு பண்ணாலும் கம்பீர் வந்ததுக்கப்புறம் போன மேட்ச்சில் தான் ஓடிஐல வந்து வின் பண்ணியிருக்கோம். அதனால அடுத்த மேட்ச்லேயே நம்ம வந்து வின் பண்ணி ஓடிஐலே நாங்கள் பட்டையை கலப்போப்பா அப்படின்றத ப்ரூவ் பண்ணியே ஆகணுங்க. நாளைக்கு மேட்ச்சில் நம்ம இந்தியா என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.